வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோரேகா. இன்னைக்கு ஆஸ்ட்ரோரேகா இன்சைட்ஸில் வந்து கடக ராசிக்கான guru peyarchi palangal பார்க்கலாம். இந்த வருடம் மே மாதம் 14ஆம் தேதி வந்து குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். அதாவது உங்களுடைய 11வது வீட்டிலேருந்து 12வது வீட்டுக்கு குரு பெயர்வாகிறார். குரு என்ன மாதிரி பிளானட்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டில் வந்து வீடு, வசதி, வாகனம், செல்வாக்கு, குழந்தை, படிப்பு, இது எல்லாத்தையும் வந்து குறிக்கிற கிரகம் வந்துட்டு குரு பகவான். அந்த குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய லாபஸ்தானத்துலேருந்து உங்களுடைய விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஸோ இதனால் என்ன பண்ணுவார் உங்கள் குரு பகவான்றது நம்ம இப்போ பார்க்கலாம். யூஸ்வலாக குரு பகவான் போகிற இடத்த விட அவருடைய பார்க்குற இடத்த வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம யோசிப்போங்க. அவர் வந்து 12வது வீட்டில் வந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய 4வது வீட்டையும், அதே மாதிரி அவர் வந்துட்டு 7ஆம் பார்வையாக உங்களுடைய 6வது வீட்டையும், அப்புறமேட்டு வந்து உங்களுடைய 9வது பார்வையாக உங்களுடைய 8வது வீட்டையும் பார்க்குறாரு. ஸோ இவர் பார்க்குற இடத்துல வந்துட்டு அதோடைய மேன்மைகள் கொஞ்சம் அதிகரிக்க செய்வார். ஸோ 4வது வீட்டில் பார்க்குற குரு பகவான் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, 4வது வீடு வந்து பொதுவாகவே வந்துட்டு வீடு, வண்டி, வாகனம், தாய், இது மேற்படிப்பு, இது எல்லாத்தையும் குறிக்கிற ஸ்தானம் தான் வந்துட்டு 4வது வீடு. ஸோ யூஸ்வலாக வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு 10th முடிச்சுட்டு இல்லை 12th முடிச்சுட்டு படிக்கிற பசங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல டிசிஷன் எடுத்துகிட்டு ஒரு நல்ல மேற்படிப்பு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு டைமை இதை பார்க்குறோம். அதே மாதிரி தாய் வழி வந்துட்டு இணக்கமான உறவுகள் வந்துட்டு இப்போ நம்ம எதிர்பார்க்குறோம். தாய் வழியிலிருந்த மனக்கசப்புகள் நீங்கி அதில் அவங்க மூலியமாக வந்துட்டு ஒரு மேன்மை அடைகிற ஒரு டைமாக இந்த குரு பகவான் இப்போ நம்மளுக்கு தருவார். அதே மாதிரி வந்து வீடு வசதி, அதாவது வீடு கட்டணும்னு இருக்கிறவங்க வந்துட்டு இந்த டைமில் வந்துட்டு வீடு கட்டுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு உங்களுடைய ஹாரோஸ்கோப்பில், அதாவது தசா புக்தி வந்துட்டு நன்றாக இருப்பின் இந்த டைம் வந்து ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி எடுத்துகிட்டு அந்த ஒர்க்குக்கான வேலைகளை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். வாகனம்னு இருக்கிறவங்க வந்துட்டு இந்த டைமை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடு வசதி, வண்டி, வாகனம் வந்துட்டு உங்களுக்கு தாராளமாக அமையிற டைமாக தான் இந்த டைம் இருக்குது. 12வது வீட்டில் இருக்கிற குரு வந்துட்டு உங்களுடைய 6வது வீட்டை பார்க்குறாரு. 6வது வீடுன்றது வந்துட்டு பொதுவாகவே தொழில் ஸ்தானம், உங்களுடைய ஹெல்த்து, அப்புறமேட்டு எதிரிகள், இது எல்லாமே குறிக்கிற ஸ்தானம் வந்துட்டு 6வது வீடு. யூஸ்வலாக இந்த 6வது வீட்டில் இருக்கிற கெட்ட விஷயத்தை வந்து குரு பகவான் வந்து கம்மி பண்ணிவிட்டு அந்த வீட்டுக்கான நல்ல விஷயத்தை வந்துட்டு யூஸ்வலாக இன்க்ரீஸ் பண்ணுவார். ஸோ கெட்ட விஷயன்றது வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாள் வந்துட்டு சிறு சிறு உடல் உபதைகள் உங்களுக்கு இருந்தது வந்துட்டு அதை நீக்கி அதை மூலியமாக ஒரு விடுவு காலத்தை வந்துட்டு இந்த குரு பகவான் கொடுப்பார். அதே மாதிரி வந்து தொழில் புரியவர்களுக்கு வந்துட்டு இப்போ வந்து ஒரு பிரேக் த்ரூ இல்லைன்னா வந்துட்டு தொழிலில் வந்து ஒரு சேஞ்ச் வேண்டி எதிர்பார்த்துறவங்களுக்கு இந்த டைம் வந்துட்டு உங்களுக்கு தொழிலை வந்து மாற்றினீங்கன்னா அதுக்கான ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்க வேண்டிய தருணம் தான் இது. அதே போல் வந்துட்டு உங்களுடைய எதிரிகள் வந்துட்டு இத்தனை நாள் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு ஒரு எதிரி மனப்பான்மையோடு உங்களை பார்த்துட்டு இருந்தவங்க வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு நட்பு பாராட்டவே செய்வார்கள். அதே மாதிரி வந்துட்டு உங்களுடைய 6வது வீட்டுக்கு அதிபதியான குரு வந்து 12வது வீட்டில் இருக்கிறதுனால தொழில்முறை மாற்றம் வந்து பணியிடை மாற்றம் இல்லைன்னா வந்துட்டு இத்தனை நாள் ஃபாரினுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க வந்துட்டு இந்த டைமை எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சாதகமான ஒரு முடிவு தருவாங்க. அதே மாதிரி உங்களுடைய குரு பகவான் வந்து 9ஆம் பார்வையை வந்துட்டு 8வது வீட்டை பார்க்குறாரு. 8வது வீடு வந்துட்டு பொதுவாகவே வந்துட்டு ஒரு கெட்ட வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டை வந்துட்டு இது குரு பார்க்கறதுனால அந்த வீட்டுடைய மேன்மைகள் கொஞ்சம் அதிகரிக்க செய்வார். அந்த வீட்டுக்குடைய மேன்மைகள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு வாழ்க்கைகள், இல்லைன்னா வெளி மாநிலம், இது மாதிரி ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. அதே மாதிரி திடீர் பண வரவுகள், இத்தனை நாள் வந்துட்டு எங்கன்னா ஒரு பணம் வந்து போயிட்டு லாக் ஆகிட்டு இருந்தது வந்துட்டு இந்த குரு பகவான் வந்துட்டு அதை ரிலீஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எதிர்பாராத விதமாக அந்த பணத்தை உங்ககிட்ட வந்து வர செய்வார். அதே மாதிரி லாட்ரி அதிர்ஷ்டமும் வந்து 8வது வீட்டை தான் குறிக்கணும். ஸோ 8வது வீட்டை குரு பார்க்கறது வந்துட்டு அந்த லாட்ரி அதிர்ஷ்டத்துக்கான ஒரு திறவுகோலாக நம்ம இங்கே பார்க்குறோம். திடீர் பண வரவுகள், இப்போ தடைப்பட்டிருந்த பணங்கள்லாம் இப்போ வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை நம்ம இப்போ பார்க்குறோம். அதே மாதிரி வந்துட்டு இப்போ இந்த 12வது வீட்டில் இருக்கிற குரு என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக வந்துட்டு அவர் 6வது வீட்டுக்கு அதிபதி மற்றும் உங்களுடைய 9வது வீட்டுக்கு அதிபதி. அவர் போயிட்டு வந்து உங்களுடைய 12வது வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக விரயத்தை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவார். ஆனால் குருன்றதுனால சுப விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதாவது உங்களுடைய 9வது பாக்கியஸ்தான அதிபதி இருக்கிறதுனால ஒரு சுப விரயம், ஒரு கல்யாணம், ஒரு சுப நிகழ்ச்சிகள் உங்களை வீட்டுக்கு நடக்கிறதுனால அதன் மூலியமாக ஒரு பாசிட்டிவான ஒரு சேஞ்சஸை நம்ம இப்போ பார்க்குறோம். அதே மாதிரி 6வது வீட்டுக்கு அதிபதி 12ல் இருக்கிறது வந்துட்டு ஒரு கெட்ட வீட்டுக்கு அதிபதி இன்னொரு கெட்ட வீட்டில் இருக்கிறதுனால அது வந்துட்டு ஒரு விபரீத ராஜயோகமாக தான் நம்ம இங்கே பார்க்குறோம். விபரீதம்னு இல்லை, ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு வீட்டுக்கு போகும்போது அது வந்து ஒரு நல்ல பலன்களையே நம்ம இங்கே கொடுக்குறாரு. ஸோ இதன் மூலியமாக என்னென்னா உங்களுடைய தொழில் மாற்றம், தொழில் முன்னேற்றம், தொழிலால் வந்துட்டு உங்களுக்கு மேன்மைகள் வந்துட்டு இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ நீங்கள் காஷனாக இருக்க வேண்டிய விஷயம் வந்துட்டு என்னென்னா, 12வது வீட்டில் இருக்கிற குரு வந்துட்டு சில சமயத்தில் தேவையில்லாத செலவுகள் வந்துட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பாக தான் இங்கே பார்க்கணும். அதே மாதிரி 9வது வீட்டுக்கு அதிபதி வந்து 12ல் மறையிறதுனால இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, வெளிநாட்டு பயணம், தூர தேச பயணத்துக்கு வந்துட்டு ஒரு நல்ல டைமாக பார்க்குறோம். நெகட்டிவ்னு வந்து பார்க்கும்போது வந்துட்டுனா சுப செலவுகள் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணவே செய்வார். இதுதான் வந்துட்டு மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிலேருந்து 9வது வீட்டுக்கு வந்து சனி இருக்கார். அதாவது இத்தனை நாள் வந்துட்டு அஷ்டமத்து சனிலேருந்து நீங்கி 9வது இடத்தை இருந்திருந்தார். இத்தனை நாள் வந்து கஷ்டப்பட்டு இருந்த நீங்கள் வந்துட்டு அதுக்கான ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸாக வந்துட்டு இந்த சனி பயிற்சியும் இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு உங்களுடைய 8வது வீட்டில் வந்து ராகு வந்துடுறாரு. ராகு வந்துட்டு 8வது வீட்டில் வந்துட்டுறதுனால எல்லாரும் பயப்படுவாங்க. யூஸ்வலாக 8வது வீட்டில் இருக்கிறது வந்துட்டு அது குரு பார்த்த ராகுவாக இருக்கிறதுனால இதை வந்துட்டு அந்த குரு வந்துட்டு யூஸ்வலாக சின்ன விஷயத்த வந்து பெரிய விஷயமா பண்ணுவார். அது வந்துட்டு உங்களுடைய அதாவது உங்களுடைய திடீர் பண வரவுகள் வந்துட்டு கதவை வந்து பெருசாக ஓப்பன் பண்ணவே செய்வார். பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வந்துட்டு மேன்மை அடைகிற குரு பெயர்ச்சி பலன்களாகவே நம்ம இங்கே பார்க்குறோம். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த காணொலியில் வந்துட்டு மற்ற ராசிக்கான guru peyarchi palangal வந்துட்டு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.